கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே வரவேற்கிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த நாளில் ஆண்டவரை துதிக்கணும். ஒவ்வொரு நாளும் துதியோடு ஆரம்பிப்பது ஒரு பெரிய ஆசீர்வாதம். நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் துதியோடு செய்து பாருங்கள், அதில் ஒரு பெரிய வெற்றி ஆண்டவர் கட்டளையிடுவார். இப்பொழுது நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடி ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்துவோம். யார் பிரிக்க முடியும் நாதா உந்தன் அன்பிலிருந்து தேவா, யார் பிரிக்க முடியும் நாதா உந்தன் அன்பிலிருந்து தேவா, என் சார்பில் நீர் இருக்க எனக்கெதிரா யார் இருப்பார்? என் சார்பில் நீர் இருக்க எனக்கெதிரா யார் இருப்பார்? மகனே நீ தந்தீரையா, மற்ற அனைத்தையும் தருவீரையா. மகனே நீ தந்தீரையா, மற்ற அனைத்தையும் தருவீரையா. யார் பிரிக்க முடியும் நாதா உந்தன் அன்பிலிருந்து தேவா, யார் பிரிக்க முடியும் நாதா உந்தன் அன்பிலிருந்து தேவா. தெரிந்து கொண்ட உம் மகன் நான் குற்றம் சாட்ட யார் இயலும்? தெரிந்து கொண்ட உம் மகள் நான் குற்றம் சாட்ட யார் இயலும்? நீதிமானா ஆக்கிவிட்டீ, தண்டனை தீர்ப்பு நமக்கில்லையே. நீதிமானா மாற்றிவிட்டீ, தண்டனை தீர்ப்பு எனக்கில்லையே. யார் பிரிக்க முடியும் நாதா உந்தன் அன்பிலிருந்து தேவா, யார் பிரிக்க முடியும் நாதா உந்தன் அன்பிலிருந்து தேவா.
ஆண்டவரே, உங்களுடைய அன்பு எவ்வளவு பெரியது. உலகத்தில் எத்தனையோ மனிதர்களிடத்தில் நாங்கள் அன்பை எதிர்பார்த்து அவர்கள் எங்களை உண்மையாய் நேசிக்காதபடியினாலே எங்களுடைய இருதயம் அநேக நேரங்களில் சோர்ந்து போய் விடுகிறதப்பா. எங்களுடைய இருதயத்தை ஆளுகிற நல்ல தகப்பனே, எங்கள் இருதயத்தை ஆண்டவரே புடமிடுகிற தெய்வமே, உங்களுடைய அன்பினால் எங்களுடைய வாழ்க்கையை நிரப்புகிற நல்ல தெய்வமாக நீங்கள் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே, கர்த்தாவும் பாடுகள் எப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. அவருடைய அன்பு எவ்வளோ பெரிதானது என்று பாருங்க தேவ பிள்ளைகளே. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அன்புக்காக ஏங்குறீங்களா? உங்கள் இருதயத்தில் உண்மையாகவே ஒரு அன்பு எனக்கு வேணும்னு எதிர்பார்க்குறீங்களா? அந்த அன்பை இயேசு மட்டும்தான் உங்களுக்கு தர முடியும். இன்றைக்கு ஆண்டவரே, உங்களுடைய கரத்தில் அன்புக்காக ஏங்குகிற எல்லா பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். உங்கள் அன்பினால உங்கள் பிள்ளைகளை அலங்கரிப்பீராக என்று ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இன்றைக்கு ஒரு வேத பகுதியை வாசித்து தியானிக்க போகிறோம். ரோமருக்கு நிருபம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு ஆகிய இரண்டு வசனங்கள். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவைகள் எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து நம்ம மேலே வச்சிருக்கிற அன்பை விட்டு இந்த உலகத்தில் எதுவுமே பிரிக்க முடியாது என்கிறதை என்ப என்கிறதை அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய அனுபவத்தின் வாயிலாக சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் இந்த நாட்களிலே இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பினாலே தான் இழுக்கப்பட்டிருக்கிறோம், அன்பினாலே தான் மீட்கப்பட்டிருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்து நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார். யோவான் சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் வாசிக்கும் போது, தேவன் நம்ம மேலே அவருடைய குமாரனை நமக்கு தந்தருளி இவ்வளவாய் நம்ம மேல அன்பு கூர்ந்தார் என்று நம்ம அங்கே பார்க்க முடிகிறது. அன்பு இன்னது என்பதை நமக்கு காண்பித்து கொடுத்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். எப்படி அன்பை நமக்கு காண்பித்து கொடுத்தார் என்றால், அவருடைய ஜீவனை நமக்கு கொடுத்ததினாலே அந்த அன்பை அவர் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார்.
உயிரை கொடுத்து அன்பு இன்னது என்பதை கற்றுக் கொடுத்தவர் ஆண்டவராகிய இயேசு. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பை விட்டு இந்த உலகத்தில் யாருமே நம்மளை பிரிக்க முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. உண்மையாகவே நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவனுடைய அன்புக்குள்ளே வந்திருந்தால் இந்த உலகத்தில் உண்டாகிற எந்த ஒரு பாடுகளும் உபத்திரவங்களும் இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பிலிருந்து நம்மளை பிரிக்கவே மாட்டாது என்பதுதான் வேதம் போதிக்கிற உண்மையாக இருக்கிறது. இங்கே பாருங்க, உலகத்தில் என்னதெல்லாம் அந்த அன்பிலிருந்து பிரிக்கும்படியாக என்னதெல்லாம் வருகிறது? உபத்திரவம், வியாகுலம், துன்பம், பசி, நிர்வாணம், நாசமோசம், பட்டயம், இவையெல்லாம் நம்ம வாழ்க்கையில் அன்பை விட்டு பிரிக்கும்படியாக நம்ம வாழ்க்கையில் வரலாம். ஆனால் தேவனுடைய அன்பு ஆழமான ஒரு அன்பாக இருக்கிறதுனால அந்த அன்பிலிருந்து நம்மளை எதுவுமே பிரிக்கக்கூடாது, பிரிக்க முடியாது. காரணம், இயேசு நமக்காக ஜீவனை கொடுத்து அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் தேவ அன்பினால தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர் நம்மளை நம்மிடத்துல அன்பு கூர்ந்ததுனால வேதம் சொல்லுகிறது, அவர் எல்லாவற்றையும் நமக்கு நன்மையாக செய்கிறார் என்று. அதே அதிகாரத்தில் இருபத்தி எட்டாவது வசனத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னா, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று பார்க்கிறோம். அப்போது நம்ம வாழ்க்கையில் நாச மோசம் வந்தாலும், பட்டினி வந்தாலும், துன்பம் வந்தாலும், பசி வந்தாலும், நிர்வாணம் வந்தாலும், எந்த சூழ்நிலை நமக்கு கஷ்டமாக அந்த உலகத்தில் வந்தாலும், ஒன்றை ஒரு தேவனுடைய பிள்ளைகளாகி நம்ம தெரிந்து கொள்ளணும், எனக்கு எல்லாமே நன்மைக்காகவே ஆண்டவர் செய்கிறார். நன்மைக்காகத்தான் ஆண்டவர் செய்கிறார். அப்போ நன்மைக்காக ஆண்டவர் செய்கிறாருங்கிற அந்த மனநிலைமை நமக்குள்ளே வந்துட்டுனா இந்த எந்த தீமையும் நம்மளை அந்த தேவனை விட்டு பிரிக்காது. அதனால் கஷ்டம் வந்துட்டுன்னு சோர்ந்து போயிடாதீங்க. அதனுடைய முடிவு நன்மையாக தான் முடியும். இந்த கஷ்டத்தின் பாதையில் நீங்கள் கடந்து போவீங்க. அதை கடந்து அக்கறையில் செல்லும்போது ஒரு பெரிய மேன்மை உங்களுக்கு ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. இந்த பாடுகள் உங்கள் மேலே ஆண்டவர் அன்பு இல்லாததுனால அனுமதிக்கலை. உங்கள் வாழ்க்கையை என் வாழ்க்கையை சீர்படுத்துவதற்கும் நம்மளை சரிப்படுத்துறதுக்கும் ஆண்டவர் இதெல்லாம் அனுமதித்து நம்மளை நேசித்து நம்மளை நடத்துகிறாரு. கவலைப்படாதீங்க, கர்த்தர் கூட இருப்பார். நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காய் நன்றி. தேவனுடைய அன்பிலிருந்து எங்களை பிரிக்க எதுவுமே முடியாது என்கிற சத்தியத்தை கற்றுக் கொடுத்ததற்காக உமக்கு கோடி நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் அளவில்லாமல் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.